வள்ளி வா நிலா. என்னடி அவசரமா என்னை எதுக்கு வர சொன்னீங்க? ஒன்றும் நிலா, அவர் இருக்கார்ல. எவரு? அதாண்டி அவரு ஆனந்த். எம்மாடியோ, அவர் பேரை சொல்றதுக்கே உனக்கு இவ்வளோ வெக்கமா? கிண்டல் பண்ணாதடி, நான் சொல்ல வந்ததை கேளு. சொல்லுடி. அவர் ஒரு வெட்டிங் இன்விடேஷன் கொடுத்தாரு, அவங்க அக்கா கல்யாணமா. என்னை கண்டிப்பாக வர சொல்றாரு நிலா, உன்னையும் கூட்டிகிட்டு வர சொன்னாரு. எப்படி போகிறது? போக விருப்பம் இல்லைன்னா போகாத. ஏய், நான் விருப்பம் இல்லைன்னு சொன்னேனா? எப்படி போகிறதுன்னு கேட்டேன். அது என்ன ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ பிடிச்சி போக வேண்டியது தான். <laughs> காமெடியா? சிரிக்கிற நிலைமையில நான் இல்லை நிலா. ப்ளீஸ் நிலா சொல்லு, நீ என் கூட வாயேன். இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, எப்படியாவது போயிட்டு வந்துடலாமே. சரி போகிறது இருக்கட்டும், அவர் எப்போ உங்ககிட்ட இன்விடேஷன் எடுத்து வந்து கொடுத்தாரு? நீ எப்போ அவரை பார்த்த? எப்பவுமே என் கூட இருக்கும்போது தான் அவரை பார்ப்பேன். நான் இல்லாமல் எப்படி இது நடந்தது? அதை ஏண்டி கேட்குற? நானும் அம்மாவும் ஆத்தங்கரையில் துணி துவைக்கலான்னு போயிருந்தோமா, அப்போ அவர் அங்கே வந்துட்டாரு. சரி நான் அம்மாக்கு தெரியாமல் கொஞ்சம் நேரம் நைஸாக போய் பேசிட்டு வந்தேன். அப்போ தான் இதை கொடுத்தாரு. அதை வேற அந்த மினி அக்காவும் அந்த சீதா அக்காவும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு இந்த சீதா அக்கா அம்மா கிட்ட வேற போட்டு கொடுத்துச்சு தெரியுமா? அம்மா யாருன்னு கேட்க நான் ஃப்ரெண்டோட அண்ணன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்டி. ஆனால் அம்மா நம்பின மாதிரியே தெரியல, ரொம்ப கோவமாக என்னை திட்டிட்டு போயிட்டாங்க தெரியுமா? திட்டுனாங்களா? தெரிஞ்சிச்சாப்ப உங்க அம்மாக்கு? இல்லை நிலா, ஃப்ரெண்டோட அண்ணன் வழியில பார்த்தாங்க, அதனால தான் கொடுத்தாங்கன்னு சொன்னேன். அம்மாவும் திட்டினாங்க, ஃப்ரெண்டோட அண்ணனா வழியில பார்த்து கொடுப்பாங்களா, என் வீட்டுக்கு வர வேண்டியதானே அப்படின்ட்டு ரொம்ப கோவமா பேசிட்டாங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு நிலா, அம்மா கிட்ட போய் சொல்லி மறைக்கிறோமே அப்படின்ட்டு. ம் போய் சொல்லி மறைக்காத, சொல்லு அவர் யாருன்னு. அவர் என்னுடைய அவரு அதான் என்ன வழியில பார்த்து அவங்க அக்கா கல்யாணத்துக்கு கூப்பிட்டாருன்னு சொல்ல வேண்டியதானே உங்க அம்மா கிட்ட. என்னடி திமிரா, இதை சொல்லிட்டு நான் உயிரோட எங்க வீட்டில் இருந்துட முடியுமா? எங்க அம்மா என் கழுத்தை திருக்கி போட்டு கொன்றுவான்னு உனக்கு தெரியாதா? தெரியுதுல்ல, பின்ன இந்த மாதிரி விஷயத்த தெரியாம செய்ய முடியும். உனக்கு அவர் மேல ஒரு ஆசை, அவருக்கும் உன் மேல ஒரு ஆசை. இதை போய் வீட்டில் சொல்ல முடியுமா? இப்போ எல்லாம் அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு படிச்சு முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போனதுன்னு சொன்னா நம்ம பேச்சை கேட்பாங்க, மதிப்பாங்க. இப்போ போய் சொன்னா படிக்கிற வயசுல என்னடி உனக்குன்னு மண்ணை மேலே கொட்டி வீட்டில் உட்கார வச்சிருவாங்க. அது உனக்கும் தெரியுதுல்ல. அப்போ சும்மா இரு, அப்புறம் பார்த்துக்கலாம் அம்மா கிட்ட சொல்றதெல்லாம். இருந்தாலும் அம்மாக்கு தெரியாம இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண மனசு உறுத்துதுடி. சே என்ன இது இப்படி ஆயிட்டமே அப்படின்ட்டு. நான் என் அம்மாக்கெல்லாம் தெரியாமல் எதுவும் செஞ்சதே கிடையாது தெரியுமா? அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ எதுவாக சொல்லிட்டு தான் செய்வேன். இப்போ இந்த மாதிரி பொய் சொல்றதெல்லாம் எனக்கு புதுசாக இருக்கு நீலா, வருத்தமாகவும் இருக்கு. சரிம்மா, அவ்வளோ வருத்தமாண்டா அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு வச்சு ஆனந்த் ஆனந்தன் ஒருத்தர் இருக்காரு, அவர் மேலே எனக்கு ஒரு அது ஒரு இது அப்படின்னு சொல்லிடு சரியா? சொன்ன உடனே உங்க அம்மா அப்பாவும் உனக்கு சரிம்மா நீ போய் லவ் பண்ண சொல்லி பர்மிஷன் தருவாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக லவ் பண்ணு, ஓகே? என்னடி கிண்டலா? உன்கிட்ட போய் கூப்பிட்டு எல்லா விஷயம் சொல்லிட்டு இருக்கேன் பாரு, நீ திருப்பி என்னையே கிண்டல் பண்ணிட்டு இருக்க எல்லாத்துக்கும். பின்ன என்னடி இப்போ என்ன, அவரோட அக்காக்கு கல்யாணம், அதுக்கு போகணும் அவ்வளோதானே, போயிட்டா போச்சு.
ஆமாம், அந்த அக்கா அன்னைக்கு கோவிலில் பார்த்தமே, நீ லேசாக இடிச்சதுக்கே அந்த சிலிப்பு சிலிப்பிட்டு போச்சே, அதானே உங்க அக்கா? ம், உன் மூஞ்ச பார்த்தா கண்டுபிடிச்சிடாது அது, இது கோவில் இடிச்ச பொண்ணாச்சே, இங்கே எதுக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு. இதே தான் நானும் அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் அக்காவுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது, ஏதோ கோவத்தில் அன்னைக்கு கத்திட்டா உன் முகம்லாம் அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அதனால தான் வரதுக்கு. நல்ல வேலை அவங்க அக்கா கல்யாணம் பண்ணி போயிடுது, இல்லைன்னு வச்சுக்கோ அந்த சிறுமுஞ்சி இருக்கிற வீட்டில் நீ போய் வாழ முடியாது. சரி இப்போ என்ன, கல்யாணத்துக்கு போகணும் அவ்வளோதானே, போயிட்டா போச்சு. இன்னும் டூ டேஸ் இருக்குல்ல, நீ சொல்லு, எனக்கு ஞாபகப்படுத்து, நான் மறந்துடுவேன். ஓகே அப்போ போகலாம். ஆமாம், நம்ம அதுக்குள்ள காலேஜ் ஓப்பன் ஆகிடுமேடி, நம்ம ஈவினிங் ரிசப்ஷனுக்கு போய்க்கலாண்டி. காலையில் காலேஜ் போயிட்டு வந்துடலாம். அம்மா கிட்ட சொல்லிட்டு போகலாம். அன்னைக்கு ஃப்ரெண்டோட அண்ணன் பத்திரிக்கை வச்சாங்களே, அவங்க வீட்டு விசேஷம்னு சொல்லிட்டு நான் நிலா கூட போகிறேன்னு சொல்லிட்டு சாயந்தரமாக போகலாம். வீட்டுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகி கிளம்பி போகலாம். ஓகே? எம்மாடியோ, நான் ஒரு பிளானிங்கு உன் ஆளோட அக்கா கல்யாணத்துக்கு போகிறதுக்கு இவ்வளோ பிளானிங் போட்டு வச்சுட்டே ஏற்கனவே. இல்லை உன்னை இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லடி வள்ளி. காலேஜ் படிக்கிற மூணு வருஷமும் புள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு இப்போ எம்எஸ்சி படித்த உடனே காதல் தலைக்கு துளிர் விடுதோ? சி போடி. அவர் எப்போத்துலேருந்து தெரியுமா எனக்கு தெரியும், நம்ம ப்ளஸ் டூ படிக்கிறதுலேருந்தே எனக்கு அவரை தெரியும். அப்போல்லாம் சும்மா பார்த்துட்டு மட்டும் தான் இருந்தேன், பேசவே கிடையாது. அவரும் என்னை பார்த்துட்டே இருந்தார். இப்போ தாண்டி பேசவே ஆரம்பிச்சிருக்கோம். ம், எனக்கு தெரியாதா? அதான் நாலு வருஷமாக கண்ணுலேயே காதல் பண்ணிட்டு இருந்தீங்களே, நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன். இப்போ கேட்ட பிறகு தான் நீ ஒத்துக்கிட்டு இருக்க. சரிடி, இதுக்கு தானே வர சொன்னேன், நான் வீட்டுக்கு போகிறேன். அப்புறம் எங்கள் அம்மாவே இப்போ தான் கொஞ்சம் சமாதானம் ஆயிருக்கு, வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். என்ன, நாளைக்கு காலேஜ் ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கே பார்க்கலாம். ஓகே, நீ பஸ் ஸ்டாண்ட் வந்துடு, நானும் பஸ் ஸ்டாண்ட் வந்துடுறேன். சரியா? ஓகேடி, பாய் வள்ளி. ம் சரிடி, பாய். ம், எங்கே இவ? நிலா, ஏய் நிலா, எங்கே போய் தொலைஞ்சா இவ? மாட்டை அவுத்து விட்டுட்டு தொழுவத்தை சுத்தம் பண்ண சொன்னா எங்கே ஓஞ்சி போயிட்டா தெரியலையேவா? டே ராகவா,
என்னம்மா எதுக்கு என்ன கூப்பிட்ட? எனக்கே என்னைக்கோ ஒரு நாள் ஸ்கூல் லீவ் விடுறாங்க, அதான் விளையாடலான்னு போனேன், அதுக்குள்ள கூப்பிட்டேன். எதுக்கு இப்ப கூப்பிட்ட?
உன் அக்கா காரி எங்கே போயிட்டா? ஆ, மாட்டை அவுத்து விட்டுட்டு தொழுவத்தெல்லாம் சுத்தம் பண்ண சொன்னேன், அவ எங்கே போயிட்டா பாத்தியா அவளை?
நான் அவளை பார்க்கலம்மா, இங்கதான் எங்கனா இருப்பா. இல்ல அவ ஃப்ரெண்டு இருக்காளே வள்ளி, அவளை பார்க்கலன்னு எங்கனா போய் சுத்திட்டு இருப்பா. அவகிட்ட போய் ஒரு வேலை சொல்றியாம்மா, அவளே மாடு கணக்குல சுத்திட்டு இருக்கா. அவளை போய் மாட்டை கட்டி விட்டு தொழுத்த சுத்தம் பண்ண சொல்றேன். அவ ஒரு வேலை செய்ய மாட்டா, ஒரு நல்லா ஏமாத்திட்டு செஞ்சிட்டு இருப்பா.
டேய் டேய் போதுண்டா என்ன போட்டு கொடுத்தது, குட்ட பயல.
ஏய், நான் ஸ்கூல் தாண்டி படிக்கிறேன், நான் இவ்வளவு ஹைட்டு தான் இருப்பேன். நான் என்ன உன்ன மாதிரி காலேஜ்ல படிக்கிறேனா? காலேஜ் படிச்சுட்டு நீயே குட்டையா தான் இருக்க, நீ என்ன குட்டை பையில சொல்றியா? ஊர் சுத்த போயிட்டு அப்ப வந்து சமாளிக்கிறீங்க.
போடா. போதும் போதும், உங்க சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஏ நிலா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? எங்கே போயிட்டு வர? ஆ, மாட்டு தொழுத்தை சுத்தம் பண்ண சொன்னா எங்கே போய் நீ மாடு கணக்கில் சுத்திட்டு வர?
ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு காலேஜ் ஓப்பன் பண்ண போகிறாங்கல்ல, அது விஷயமா வள்ளிக்கிட்ட பேசலான்னு போயிருந்தேன். பேசிட்டு அஞ்சு நிமிஷத்துல இதை வந்துட்டேம்மா. இப்போ இதோ சுத்தம் பண்ணிடுறேன்.
ம் சீக்கிரம் சுத்தம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிற வேலையை வந்து பாரு. காலேஜுக்கு போகிறாளாம் காலேஜுக்கு. நாலுலேருந்து காலேஜுக்கு போயிட்டு மகாராணி படிக்கிறேன்ற பேரில் புக்கு தூக்கி வச்சுப்பீங்க. இத்தோட வீட்டு வேலை ஒன்றும் செய்ய மாட்டான். எப்போ பாரு படிக்கிறேன்ற பேரில் உட்காந்துட்டு இருப்பா. இவ என்னத்த கல்யாணம் பண்ணின்னு என்ன வேலை செய்ய போறாலும் எனக்கு ஒன்றும் புரியல கடவுளே.
அம்மா கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டியா? காலேஜ் போறியா நாள்ல இருந்து? அப்படியே பிஎஸ்சி படிச்சு கீச்சிட்ட, இப்ப எம்எஸ்சி படிக்க போறியா? அம்மா சொல்ற வேலையெல்லாம் செய்யாம தப்பிச்சுக்க புக் எடுத்து வச்சுக்கிறதுக்கு இப்ப எம்எஸ்சி அப்ளை பண்ணிக்கிறேன், அப்படித்தானே? நோ, படிப்புல ரொம்ப அக்கறை மாதிரி தான்.
கொன்றுவாண்டா உன்னை, உன் வேலையை மட்டும் பாரு. இவர் அப்படியே படிப்புல புத்திசாலி, மூஞ்சிய பாரு வந்துட்டான். என்ன போட்டு கொடுக்குறது உனக்கு என்னதான் ஒரு ஆனந்தமோ தெரியல இல்லடா.
போடி போடி, உங்களெல்லாம் போட்டு கொடுக்கத்தான் ரெண்டாவதா பிறந்த எங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கு வேலையே. அதுல ஒரு ஆனந்தம், எங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம்.
மூஞ்சிய பாரு, எனக்கு வந்து பிறந்திருக்கு பாரு தம்பியா.
என்னங்க இந்த மினி ஊருக்கு போனது ஒரு ஃபோன் கூட பண்ணல. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஒரு எட்டு வா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம், வரீங்களா?
ஆமாம்மா, எனக்கும் அதான் தோணுச்சு. போய் மினியை போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா.
சரி அப்போ கிளம்புங்க, உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைல்ல இப்போ?
இல்லைம்மா, வா போலாம்.
என்னங்க எதுக்கும் ஒரு வார்த்தை நம்ம வரோன்னு சொல்லி மினிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம வந்தா என்ன சொல்ல போறாங்க? நம்ம போய் போய் பார்த்துட்டு உடனே கிளம்பிடலாம் வா.
அப்படியா சொல்றீங்க? சரி வாங்க. மினி மினி,
அம்மா குரல் மாதிரி இருக்கு. அம்மா வந்திருக்காங்களா? அம்மா எப்படிம்மா இருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருக்கோமா, நீ எப்படி இருக்க? அங்கேருந்து வந்ததுலேருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணல. மாமியார் வீட்டுக்கு வந்ததும் அப்பா அம்மா எல்லாரையும் மறந்துட வேண்டியது இல்லை.
அப்படிலாம் இல்லைம்மா, வந்ததுலேருந்து ஒரே வேலை சரியா இருக்கு பார்த்துக்கோங்க. அதனால தான் நம்ம பண்ணலை. அப்பா எப்படி இருக்கீங்கப்பா?
நேர்ல பார்த்தா மட்டும் அப்பா அம்மான்னு கொஞ்சம் வேண்டியது, ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற இல்லம்மா. மாமியார் வீட்டுக்கு வந்துதான் அம்மா சொன்ன மாதிரி எங்கெல்லாம் மறந்துட்ட இல்ல?
அப்படிலாம் இல்லைப்பா,
சரி எங்கம்மா யாரையும் காணோம் வீட்டில், நீ மட்டும் தனியாக இருக்க?
மதிய நேரம் இல்லைம்மா, ஒரே வெயில் தாங்க முடியல. அதான் எல்லாம் உள்ள ஏச்சி போட்டுன்னு அவங்க அவங்க ரூமில் இருப்பாங்க. இதோ இருங்க கூப்பிட்றேன்.
ம் எல்லாருக்கும் ரொம்ப சௌரியம் தான். அவங்கவுங்க ஏசியை போட்டு ரூமில் போய் புந்துப்பாங்க. நீ மட்டும் தனி ஆளாக இருந்தால் அங்கே சமையல் கட்டில் அல்லாடணுமா? ஏன் கூட மாட வந்து யாரும் ஒத்தாசை செய்ய மாட்டாங்களோ? உன் மாமியாரோ நாத்தனாரும் எங்கே போயிட்டாங்க?
சத்தம் போடாதீங்கம்மா, அவங்க காதில் எதில் கேட்டு வைக்க போகுது. ஊர்லேருந்து என் வீட்டுக்காரோட அத்தையும் அவரோட பொண்ணும் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் பேசிட்டு உள்ளே இருக்காங்க எல்லாம்.
என்னது அத்தை அத்தை பொண்ணு வந்திருக்காங்களா? நீ ஏன் இதை ஒரு வார்த்தை எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை? இருக்கிற ரெண்டு பேருக்கு ஆக்கி கொடுத்து பத்தாதுன்னு ஊர்லேருந்து ஒரு கும்பல் வந்திருக்கா?
எங்கம்மா வேலையே சரியா இருக்கு. இங்கே போக அங்கே போக சமைக்க அப்படியே சரியா போயிட்டு இருக்கு. அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் ஃபோனையே பார்த்துட்டு இருந்தேன். இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்து ஃபோன் வச்ச இடம் எங்கன்னு கூட மறந்து போச்சு எனக்கு, பார்த்துக்கோங்க.
சரிம்மா, உன் வீட்டுக்காரர் எங்க வேலைக்கு போயிருக்காரா?
ஆமாப்பா.
சரிம்மா, உன் மாமியார்லாம் கூப்பிடு, பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம்.
ஏன்ப்பா இப்போதான் வந்தீங்க, அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்கிறீங்க? ஒரு நாலு நாள் இங்கே இருந்துட்டு போங்கப்பா.
இல்லைம்மா, நீ எப்படி இருக்கேன்னு பார்க்கலாம் தான் வந்தோம். நீ ஒரு ஃபோன் கூட பண்ணலை. அதான் சும்மா உன்னை ஒரு எட்டு பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன். நாங்கள் கிளம்புறோம். ஏற்கனவே இங்கே ஒரு கும்பல் இருக்குது. இல்லை நாங்கள் வேறையா? நாங்கள் போகிறோம்மா. மாமியாரை கூப்பிட்டு சொல்லிட்டு போகிறோம்.
ஏம்மா யார் யாரோ வந்து இங்கே தங்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து தங்கிறதுக்கு என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு ரெண்டு நாள் இங்கே தான் இருந்துட்டு போகணும் நீங்கள். அத்தை அத்தை.
வாங்க சம்மந்தி, எப்போ வந்தீங்க? ம் இப்போ தான் வந்தோம். என்ன விஷயம்? ஃபோன் பண்ணி சொன்னீங்களா நான் மினிக்கிட்ட வரேன்னு? மினி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே நீங்கள் வரீங்கன்னு.
இல்லை சம்மந்தி, நாங்கள் வரோன்னு சொல்லி நான் மினிக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை. வீட்லேருந்து வந்ததுலேருந்து மினி ஒரு வார்த்தை கூட பேசலை ஃபோன் பண்ணி. அதான் சரி அவள் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். சரி, நாங்கள் கிளம்புறோம் சம்மந்தி.
கிளம்புறீங்களா? சரி சரி கிளம்புங்க.
என்னத்தை இப்போதான் வந்தாங்க எங்கள் அம்மாவும் அப்பாவும். கிளம்புறாங்கன்னு சொல்கிறாங்க, கிளம்புங்கன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் இல்லை, எங்கள் அப்பா அம்மா ரெண்டு நாள் தங்கிட்டு தான் போவாங்க.
மினி மினி நாங்கள் கிளம்புறோம். உன்னை பார்க்கறதுக்கு வந்தோம், பார்த்துட்டோம். நீ நல்லா இருக்கல, அது போதும் எங்களுக்கு. நாங்கள் கிளம்புறோம்.
ஆமாம்மா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அதெல்லாம் இல்லைப்பா, ரெண்டு நாள் நீங்கள் இங்கே மட்டும் தங்கிட்டு போகல, நான் உங்ககிட்டயும் அம்மா கிட்டே பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீ வேணா எங்கள் கூட வா மினி, வந்து ஒரு நாலு நாள் இருந்துட்டு போ. அதை விட்டு எங்கெல்லாம் இங்கே இருக்க சொல்லாத, நாங்கள் இருக்க முடியாது. அவளை எங்கே கூப்பிட்றீங்க? அவளாம் வரமாட்டா. இப்போ தானே வந்து உங்கள் வீட்டில் வந்து இருந்துட்டு வந்தா. அவளுக்கு நிறைய வேலை இருக்கீங்க. நீங்கள் வேணும்னா ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க.
என்ன வேலை இருக்குதா? என் பொண்ணை பார்த்தா உங்களுக்கு வேலைக்காரி மாதிரி இருக்கா? உங்க எல்லாருக்கும் வேலை செஞ்சு போட்டுதான் என் பொண்ணு இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தாளா? வேலை இருந்தா நீங்க பாத்துக்கோங்க. ஏன் உங்க பொண்ணு இருக்குல்ல, அவளை தேய்ச்சி சொல்லுங்க. அதை விட்டு வேலை இருக்கு அவ போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? எங்க போனா எங்க இஷ்டம், நாங்க கூட்டிட்டு போவோம்.
போங்க, கூட்டிக்கிட்டு போங்க. யார் வேண்டாம் சொன்னா?
அப்பா சும்மா இருங்கப்பா, நான் எங்கேயும் வரல, நீங்கள் இருங்க, ரெண்டு நாள் என் கூட இருந்துட்டு போங்கப்பா. அம்மா ப்ளீஸ்மா, ஒரு ரெண்டு நாள் என் கூட இருந்துட்டு போங்களேன். கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு நாள் கூட நீங்கள் இங்கே வந்து தங்குனது இல்லை. ஒரு ரெண்டு நாள் தானே கேட்குறேன், எனக்காக தங்கக்கூடாதா?
என்னங்க நம்ம மாவ சொல்கிறாளுங்க, அவளுக்காக ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போகலாம். ஐயோ ஐயோ, மாவ சொல்கிறாளாம், அதனால இவ தங்குறாளாம். இல்லைன்னா தங்கவே மாட்டா. என்னமா நடிக்கிறாளுங்க எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து ஒரே நாடகம்.
சரிம்மா, எனக்கு வேலையா இருக்கு, ஏதோ மினி ஆசைப்படுறாளேன்றதுக்காக சம்மதிக்கிறேன்.
என்ன இங்க ஒரு சத்தமா இருக்கு? ஏன் எல்லாம் ஒரு ஷவுட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இவளுங்க யாரு? சம்மந்தி, அதுதான் என் நாத்தனாரு நாத்தனாரு பொண்ணு அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க. ஜீவாக்கு அத்தை, அது அத்தை பொண்ணு. அவளை தான் கட்டலான்னு நினச்சேன் ஜீவாக்கு. அதுக்குள்ள உங்கள் பொண்ணு கட்டிக்கிட்டு வந்துட்டா.
ம் ம் வந்துட்டா அலப்பி.
மதனி, இதுதான் மினியோட அப்பாவும் அம்மாவும்.
ஓ அப்படியா, வணக்கங்க.
வணக்கங்க.
என்ன மினியக்கா, உங்க அம்மா எதுவும் பேசவே மாட்றாங்க, என்னையே உத்து பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க அதிசயமாக எதையாவது பார்த்தா அப்படிதான் உத்து பார்த்துட்டு இருப்பாங்க.
என்னடி இது, ஒன்று மஞ்சள் கலர்ல இருக்குது மண்டை, இன்னொன்று நீல கலர்ல இருக்குது. இதுங்களா அமெரிக்காலேருந்து வந்ததுங்க?
ஆமாம்மா, அப்புறமா எல்லாம் சொல்கிறேன், வாங்க உள்ளே போகலாம்.